கரண்ட் ஆபீஸுக்கு பில்லு கட்ட வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய அன்பு சொந்தம் அன்பு தம்பி விக்கி என்ற விக்னேஷை பாராட்டி நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் கிராம இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடையும் மலர் மாலையும் அன்பளிப்பாக அறிவிக்கின்றார்கள். கைத்தட்டு கைத்தட்டு பலத்த கைத்தட்டு கைத்தட்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு தம்பியை பாராட்டி அருமையான ஒரு நினைவு பரிசு ஃப்ரீ ஃப்ரீ போட்டோ ஃப்ரீ. நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் கிராம இளைஞர்கள் சார்பாகவும் அன்பு தம்பியை பாராட்டி அருமையான ஒரு நினைவு பரிசு. கைத்தட்டு கைத்தட்டுப்பா பலத்த கைவணி. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அருமையான நிலத்தை அன்பு தம்பி யுவராஜை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்னும், அன்பு தம்பி விக்கி என்ற விக்னேஷை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்னும் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன்றம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.